வணக்கம், நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் RJ Nanban பேசிக்கிட்டு இருக்கேன். இது அன்மேரிட் பாட்காஸ்டோட டெய்லி எபிசோட்ஸில் வீக்லி டாப்பிக்கில் வீக் 2ல் டே 3ல வந்துட்டு இருக்கோம். நாம் இதில் மனிதம் அப்படிங்கிற ஒரு கன்றாவியான விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிம்பிளான கேள்வி, மனிதம் அப்படி ஒரு விஷயம் எதுக்கான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரையும் கண்டிப்பாக இதுக்கு வார்த்தைகளில் மட்டும் இருக்குது, ப்ராக்டிக்கல் இதுக்கான சத்தியமாக இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வாட்டர் பாட்டில்ஸில் ரொம்ப எளிமையாக வாட்டர் பாட்டில் என்ன பண்ணுறோம், ஒரு குடுவையில் அடித்து கொடுத்துட்ருக்கோம். குடுவை அப்படின்னா அந்த பாட்டிலாம் சொல்கிறப்ப பிளாஸ்டிக் பாட்டிலில் கொடுத்துட்ருக்கோம். என்னடா சதா படமானா எடுத்துக்கோங்க அப்படி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா? இன்றைக்கி பணம் கொடுத்தா தான் அடிப்படையான தண்ணியே நமக்கு கிடைக்கும். தண்ணிங்கிறது எவனுக்கும் சொந்தம் இல்லை, உங்களுக்கோ எனக்கோ எவனுக்கும் சொந்தமான விஷயமே இல்லை. ஆனால் அதை நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம்ல. பணம் கொடுத்தா தான் வந்து நம்மளால் தண்ணி குடிக்க முடியும். இன்றைக்கி நான் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு போகிறேன், பஸ் ஸ்டாண்டில் மயங்கி விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எவனோ ஒருத்தன் தன்னோட 20 ரூபா 30 ரூபாயை செலவு பண்ணி ஒரு லிட்டர் தண்ணி வாங்கி என் மூஞ்சில் தெளிக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு மனித செயலாக இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் வந்து இன்றைக்கி நம்ம பிராண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முன்னாடி நிறுத்திகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கம்பெனிக்கும் என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டு இருக்குது. இப்போது இந்த பிராண்டுனா இதுக்கு இந்த மொபைல்னால் இந்த பிராண்டுப்பா, செப்பல்னால் இந்த பிராண்டுப்பா, பேக்னால் இந்த பிராண்டுப்பா, பஸ்ஸுனால் இந்த பிராண்டுப்பா, சைக்கிள்னால் இந்த பிராண்டுப்பா, ஃபுட்டுனா இந்த பிராண்டுப்பான்னு எல்லாத்தையும் நம்ம பிராண்டாக மாற்றிட்டு இருக்கோம். இன்றைக்கி புது புது ஸ்டார்ட் அப்ஸ் வந்துட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி RJ Nanban ஒரு பிராண்டாக மாற்றணும்னு ஆசைப்படுறோம், சூப்பர், ஆசம், செம்ம விஷயம். ஒரு 30 வருஷம் கழிச்சு, ஒரு 50 வருஷம் கழிச்சு, ஒரு 200 வருஷம் கழிச்சு நம்மளோட அடுத்த தலைமுறையில் என்ன பண்ணுவான்? இன்றைக்கே எல்லாத்துக்கும் மிகப்பெரிய கம்பெனிஸ் வந்துச்சு. டேய் என்னடா உனக்கு இப்போ வேண்டான்னு சொன்னால் நீ புதுசாக ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணிட்டு போயின்னு சொல்கிறேன். இன்றைக்கி ஆப்பிள், நான் வந்து இன்றைக்கி ஆப்பிள்னு ஒரு மிகப்பெரிய கம்பெனி இருக்குது, அதுக்கு சாம்சங்னு ஒரு போட்டி கம்பெனி இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். பட் சாம்சங் மாதிரி எத்தனை கம்பெனி தாக்கு பிடிக்குதா? புரியுதா? இது இன்னும் காலப்போக்கில் கம்மியாகும். கம்பெனிஸ் வந்து standard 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 marketing marketing பண்ண பண்ண அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நீங்கள் சொல்லலாங்க, அந்த ப்ராக்டிக்கலும் ஒன்று இருக்குல்ல. இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லை, இந்தியாவில் எத்தனை கம்பெனிஸ் இருக்கா? இங்கே சைனீஸ் கம்பெனி வந்து ஓரளவுக்கு சர்வை பண்ணுறான் அப்படின்னா சைனாங்கிற ஒரு பொட்டன்ஷியல், அவனோட பொலிட்டிக்கலாக அவன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான் அவன் நாட்டுக்குள்ளே. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நாடு பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கம்பெனிஸும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவ்வளோதான். அதாவது அதே மாதிரி சைனீஸ் கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அந்த கவர்மெண்ட்டே அவன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரெடி பண்ணி கொடுக்குதான். ஏன் அப்படின்னா அவன் வந்து ஃபாரினில் போய் இன்வெஸ்ட் பண்ணி இவனோட செல்வாக்கு வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா கம்பெனிஸால் தான் முடியும் அப்படிங்கிறது. காலப்போக்கில் இந்த கவர்மெண்ட்டோட பவர்லாம் குறைஞ்சி கம்பெனிஸ் தான் அந்த வேர்ல்டை ரூல் பண்ண போகுது அப்படிங்கிறலாம் ஓகே. ஆனால் இதுக்கும் மனிதத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, மனிதம் அப்படிங்கிறது எண்ட் ஆஃப் the டே வார்த்தைகளை மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப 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 ஓப்பன் அப்பாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். நம்ம என்ன தான் நாகரிகமான ஒரு சமூகமாக மாறிட்டோம், நம்ம என்ன தான் வந்து தொழில்நுட்பத்தில் மேம்பட்டுட்டோம், நம்ம என்ன தான் கல்வியில் வேலை வாய்ப்புன்னு சொல்லி எல்லாத்துலேயும் மேன்மை சமூகமாக மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியோ, ஒரு 30,000 வருஷத்துக்கு முன்னாடியோ இந்த மனிதன்கிட்ட இருந்த மனிதத்துவம் அப்படிங்கிறது, அது மனித நேயம் அப்படிங்கிறது, இந்த வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்க நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான கசப்பான அல்லது கன்றாவியான ஒரு உண்மை அப்படிங்கிறது. நீங்கள் ஏற்றுக்கோங்க, ஏற்றுக்காமல் போய்க்கோங்க. ஆனால் மனிதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வார்த்தையில் மட்டும்தான் இருக்கே தவிர செயலில் இல்லை அப்படிங்கிறது. இது எப்படிரா நீங்கள் புரிஞ்சிக்க போத, அல்லது எப்படிரா அதை வந்து புரிய வைக்க போதா, இல்லைனா எனக்கு இதில் மாறுபட்ட கருத்து இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக்காக யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதன் எடுத்துக்கோங்க. அது யாராக வேணால் இருந்துட்டு இருக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், அது ஆணோ பெண்ணோ யாராக வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் உறவினரோ நண்பரோ அப்பாவோ தங்கையோ யாரையோ ஒருத்தர் எடுத்துக்கோங்க. ஒரு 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 கட்டத்தில் உங்களுக்கு தோணும், ஓகேவா, இவங்க இல்லாமல் நம்மளால் சர்வை பண்ண முடியுமா அப்படின்னு. அந்த கட்டத்துக்கு நீங்கள் வந்துடுங்க. இன்றைக்கி இவங்க இல்லாமல் என்னால் சர்வை பண்ண முடியாதுன்னு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கல்ல, ஒரு மனுஷன் பேரை சொல்கிறீங்கல்ல, உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட இருக்கலாம். அந்த மனுஷன் இல்லாமலும் நீங்கள் சர்வை பண்ண முடியும், புரியுதா? ஆனால் ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல, இவங்க இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது, அவங்க இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். அவங்க ஒன்று அவங்க நம்ம லைஃபுக்குள்ளே வரதுக்கு முன்னாடியே நம்ம தனியாகவும் வாழ்ந்துருப்போம், அல்லது இப்போ அவங்க நம்ம லைஃப்பில் இருப்பாங்க. ஒரு கால் நாளைக்கு அவங்க நம்ம லைஃப்பில் இல்லைனாலும் நம்ம சர்வை பண்ண முடியும். ஆனால் நம்ம அந்த வார்த்தையை ஒன்று சொல்கிறோம்ல, இவங்க இல்லைன்னா என்னோடய வாழ்க்கையே இல்லைன்னு. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நாம்பளோ அல்லது அவங்களோ நம்மை சார்ந்தோ அல்லது நாம் அவங்களே சார்ந்தோ இருந்திருப்போம். ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒரு சுயநலமான காரணம் தாங்க அது. நீங்கள் வந்து வெளிப்படையாக அப்படி இல்லை அப்படின்னாலும் சுயநலமான காரணம். அன்பை பரிமாறிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப புனிதமாக உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதுவும் ஒரு சுயநலமான காரியம்தான். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இது ஒரு மாதிரி இது ரொம்ப ஒரு உங்களுக்கு கோபம் கூட வரலாம் RJ நண்பன் மேலே. என்னென்னா, நீங்கள் ரொம்ப புனிதமாக பார்க்கக்கூடிய உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அம்மாங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப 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 புனிதமாக பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு. ஆனால் அந்த அம்மா உங்களை 10 மாதம் சுமந்தனால தான் அந்த பாசம் உங்கள் மேலே வந்ததுக்கு, புரியுதா? அவங்களுக்கு அவங்க உங்களோட அம்மாங்கிறது தான் அவங்களோட, அல்லது அவங்க உங்களை சுமந்தாங்க, அல்லது சுமந்தாங்க தாண்டி அவங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் அவங்களோட மகன் அல்லது மகள், அதனால் உங்களுக்கு மேலே அவ்வளோ பாசம், அவ்வளோதானே. அந்த ஒரு ரீசன் நீங்கள் யாரோ அவங்க யாரோ இல்லை இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும். ஒருவேளை நம்ம அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் நம்ம பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எப்படின்னா, இது எங்கேயோ ஒரு படத்தில் பார்த்தது தான், எந்த படம் சரியாக ஞாபகம் இல்லை. என்னென்னா, இந்த ஸ்டார் வார் ரிலேட்டடான ஒரு படம்னு நினைக்கிறேன். எப்படின்னா, அங்கே இருக்க குழந்தைகள் வந்து எந்த குழந்தைக்கு எந்த தாயின்னு தெரியாது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது அப்படியே எல்லோரும் சேர்ந்து வளர்த்துவாங்க. எந்த குழந்தை எந்த குழந்தையோட தாய் அப்படின்னு தெரியாத மாதிரி ஒரு கலாச்சாரம் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அந்த சமூகம் அப்படி. அதனால் எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. எல்லா குழந்தையில, ஏன்னா எந்த குழந்தை வேணால் என் குழந்தையா இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஒருவேளை நாமளும் அப்படிப்பட்ட கலாச்சாரத்தில் இருந்த ஒரு உயிரினமாக ஒரு இனமாக இருந்தோம் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் நினைக்கக்கூடிய இந்த அற்புதமான அன்பு, இவ்வளோ தாய்மை உணர்வு உள்ள அன்புலாம் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்கிறீங்கன்னா you most lucky. நானும் அப்படி நினைக்கிறேன். பட் எங்கேயோ நம்ம இந்த விஷயங்களை தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இல்லை நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை ஒரு மாதிரி மிகப்பெரிய இம்பேக்ட் நமக்குள்ளே ஏற்படுத்து இல்லை. அந்த இம்பேக்ட் ஏற்படுத்துறது எதனால்? நாம் ஒரு தெளிவான விஷயத்தில் இருக்கோம் அல்ல தெளிவான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம்னா அந்த விஷயங்கள்லாம் நம்ம மேலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது இல்லை. டேய் என்னடா எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போய் என்னடா சொல்ல வருது அப்படின்னா, மனிதம் அப்படிங்கிறது எண்ட் ஆஃப் the டே வார்த்தையில் மட்டும்தான் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான கன்றாவியான உண்மை அப்படிங்கிறத சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு இதை விட கன்றாவியான ஒரு டாப்பிக்கில் மனிதத்தை பற்றி பேசுவோம். இது அன்மேரிட் பாட்காஸ்டோட டெய்லி எபிசோட்ஸ் வீக்லி டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம மூணாவது நாள் ரெண்டாவது வாரத்தில் இருக்கோம். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் ஆஜய் நண்பன். வெயிட் பண்ணுங்கண்ணா, வந்துக்கிட்டே இருக்கேன்.